Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய பூங்காவை நீங்கள் பார்த்துருக்கீங்க. வண்டலூர் ஆகட்டும், சிறுவர் பூங்கா ஆகட்டும், பிர்லா கோளரங்கம் ஆகட்டும், குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச இடம்னா இந்த பூங்காக்கள் எல்லாமே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிண்டி சிறுவர் பூங்கா தான். லாஸ்ட் ஒன் இயராக பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியர் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. நம்ம முதல்வர் ஓப்பன் பண்ணிட்டாரு. இப்போ நம்ம இந்த கிண்டி சிறுவர் பூங்காக்குள்ளே போயிட்டு இப்போ எப்படி இருக்குன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே என்டர் ஆகிட்டோம். சிறுவர் பூங்காவில் பைக் பார்க்கிங்கோட ஃபேர்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ். இதுவே கார் பார்க்கிங் இருந்தால் ஃபிஃப்டி ருபீஸ், பஸ்ஸாக இருந்தால் அதுக்கும் மேலே. உள்ளே என்டர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா டைனோசர் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ வாங்க அடுத்து ஒன் பை ஒன் என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். வாங்க கிண்டி சிறுவர் பூங்கா போகலான்ட்டு சொன்ன உடனே கிளம்பி வந்து கேமராமேன் முதல்ல கேன்டீனுக்கு தான் போகிறாரு. பார்க்கிங் ஸ்பேஸ் நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்றத. இதுதான் இந்த கிண்டி சிறுவர் பூங்கா கேஃபே. பட் இன்றைக்கி க்ளோஸ்ட், இன்சைடு ஒர்க் நடந்துகிட்ருக்குங்க. மேக்ஸிமம் டூ டேஸில் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. இப்போ நம்ம பார்க்கிங் ஸ்பேஸ் தான் வந்திருக்கோம். இங்கே பார்க்கிங்க்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் லைன் கோடு கொடுத்துருக்காங்க. சும்மா அங்கே இங்கேன்னுலாம் கிராஸ் கிராஸாக நிறுத்தாமல் அவங்கவுங்க லைனில் நிறுத்திட்டாலே நிறைய கார்ஸ்க்கும் பஸ்ஸுக்கும் ஆட்டோக்கு எல்லாமே இங்கே ஸ்பேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இங்கே பைக்குக்கும் ஸ்பேஸ் இருக்குது. கிண்டி சிறுவர் பூங்காவாகட்டும், பாம்பு பண்ணையாகட்டும், இங்கே வந்து பார்க் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன, போய் கவுண்டரில் டிக்கெட் எடுப்போம். உள்ளே போய் நியூ கிண்டி சிறுவர் பூங்கா எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த கிண்டி சிறுவர் பூங்காக்குள்ளே நம்ம வந்துட்டோம். இங்கே பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து ரொம்பவே பெருசாகவே இருக்குது. வண்டியை பார்க் பண்ணியாச்சு. ஆப்போசிட்லேயே உங்களுக்கு சென்னை பாம்பு பண்ணையும் இருக்குது. அது போகிறவங்க அதுக்கும் போகலாம், அது தனி. இது பார்த்தீங்கன்னா நியூ கிண்டி சிறுவர் பூங்கா. இப்போது வாங்க டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே கிண்டி சிறுவர் பூங்காவில் நான் டிக்கெட் எடுத்துட்டேன். அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இலவசம், அஞ்சு டு பன்னெண்டு வயசு இருக்கிறவங்களுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
கேமரா
கேமரா, வீடியோ கேமராலாம் எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு விழிப்புணர்வு மையம் ஷோ இருக்குது, அண்டு ஏஆர் ஷோ இருக்குது.
ஏஆர்
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த பட்ஜெட்டில் இருக்குது. ஏஆர் ஷோ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸு, விழிப்புணர்வு ஷோ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸு.
ஓகே வியூவர்ஸ், இங்கே நான் கிண்டி சிறுவர் பூங்காக்குள்ளே வந்துட்டேன். இங்கே உங்களுக்கு இந்த சிறுவர் பூங்காவோட அவுட் மேப் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே இருந்து தான் என்ட்ரி. என்ட்ரிலேருந்து லெஃப்ட் கட் பண்ணி போனால் இந்த டியர்லேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கும். அப்படியே போய் ஃபுல் ரவுண்டு அடிச்சுட்டு வர்றதாங்க. இதில் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பறவைகளோட கூண்டு புதுசாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். அதுக்கு அடுத்து அப்படியே நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா மான் இருக்குது. அங்கே குழந்தைங்க விளையாடுறதுக்கான சூப்பரான பார்க் இருக்குது. அந்த பார்க்கையும் தாண்டி நம்ம அப்படியே வந்தோம்னா ஆஸ்ட்ரிச் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளிகள். இங்கே கிளிகள் நிறையவே இருந்தது. இப்போ புதுசாக ஓப்பன் பண்ண உடனே எப்படி இருக்குன்றதை நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இங்கே எனக்கு பிடிச்ச ரெண்டு குரங்குகள் இருக்குது. அதுவும் இந்த வால் நீளமாக உள்ள குரங்கு இப்போ எப்படி இருக்குன்றதை நம்ம போய் பார்க்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க உள்ள போகலாம். அது என்னமோ தெரில, பேரு சிறுவர் பூங்கான்னு வச்சதுனால உள்ளே வரும்போதே நம்மளுக்கு சின்ன குழந்தைங்களோட ஒரு ஃபீல் கிடைக்குது. இந்த கிண்டி சிறுவர் பூங்கால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே மருத்துவ அறையும் இருக்குது. எனி எமர்ஜென்சிக்கு இங்கே டாக்டர்ஸும் அவைலபிளாக இருக்காங்க, அதையும் இங்கே பார்க்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மரத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான நேம் கொடுத்துருக்காங்க. இது
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
போன தடவை வரும்போது இப்படியெல்லாம் இல்லைங்க. அது காட்டு எலுமிச்சை மரம், இது தேன் பூச்சி மரம். அதே மாதிரி தாய்மார்கள் பாலூட்டுறதுக்கு உண்டான அறையும் இங்கே அவைலபிளாக இருக்குது, அதையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், கிண்டி சிறுவர் பூங்கால இவ்வளவு நேரம் நம்ம வந்தது என்ட்ரன்ஸ். இப்போ பார்க்க போகிறது டியர். இங்கே மான்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாகவே இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. இதுக்கு ஒரு வலையும் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் இந்த வலையெல்லாம் எதுவுமே இல்லைங்க, ஓப்பன் ஸ்பேஸாக இருந்தது. வாவ், நான் குரங்குகளின் நண்பன். அவை என்னை எதிரிகளிடமிருந்து வேட்டையாடாமல் பார்த்து கொள்கின்றன. எனது உணவு மரங்கள், புல் மற்றும் காளான்கள். பெரும்பாலும் புல்வெளிகளிலேயே இருக்க விரும்புகிறேன். அடர்ந்த காடுகளுக்குள் செல்வது அரிது. ஆமா, போனா எங்க அடிச்சிரும்ல. செம்மையா இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு மான்களுக்கு மேல இருக்கு. அதை நீங்க இங்க வரும்பொழுது பார்க்கலாம். இங்க இந்த புழுவை நீங்க பார்க்கலாம். ஆக்சுவலி ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுக்கு அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது பட்டாம்பூச்சி. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, எவ்வளவு கிட்ட இருக்கு பாருங்களேன். அது நவுறவே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தது பட்டு புழு, இப்ப பட்டாம்பூச்சி. ஏ வெட்டுக்கிளி, இவ்வளவு கிட்ட இருந்தும் நவர மாட்டேங்குது. வெட்டுக்கிளி அது டென்ஷன் ஆகாது, டென்ஷன் ஆகாது. ஏய் கோச்சிக்காதடா, திரும்பி பாடுறா, ஏய் திரும்பி பாடுறா டேய். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது பூம்பாவாய் அம்பல் அம்பல். இது சிவாஜி படத்துல வர செட்டு மாதிரி தான் இருக்கு. பட் ஆனா இதுக்குள்ள இருக்கிற பறவைகள்லாம் கத்திக்கிட்டே இருக்கும்போது இங்க இருக்கும்போது நாய்ஸ் ஒரு மாதிரி அதிகமா தாங்க இருக்கு.
பட் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனில் நீங்கள் பார்க்கலாம், அஞ்சு இடத்துலையுமே உங்களுக்கு கொக்கு இருக்குது, நாரை இருக்குது, சென்னாரை கொக்குகள்லாம் இங்கே உள்ள சூப்பராகவே இருக்குது. ஃபஸ்ட்டு மாதிரி இல்லைங்க, ஃபஸ்ட்டுலாம் ரொம்பவே க இதுவாக தான் இருக்கும். இப்போது நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பறவை கூண்டே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஒவ்வொரு மரத்துலேயும் ஏகப்பட்ட பறவைகள் இருக்குது. அதை பொறுமையாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பல நாடுகளில் வாழக்கூடிய பறவைகளை இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இங்கே வளர்க்குறாங்க. அதுவும் கம்பிகளில் இருக்கிற பறவைகளாகட்டும், ஒரு சில மரங்களில் மட்டுமே தனியாக பறவைகள் இருக்குது. அவற்றுக்கு தேவையான நீர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்லேயே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதையும் பார்க்க முடியுது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் சூப்பர் சூப்பரான பறவைகளை நான் காட்டுறேன். நீங்கள் நேரில் வரும்போது பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நின்று பார்க்கறதுக்கு உண்டான இந்த மிரர் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது, கிளாரிட்டியாக இருக்குது. இந்த பறவை கூண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே என்னென்ன பறவைகள் இருக்குது, அதோட வளர்ச்சி நீர்நிலைகளில் வளருதா இல்லை வயல்வெளிகளில் வளருதா இல்லை மலை பிரதேசங்களில் வளருதான்றது எல்லாமே உங்களுக்கு இங்கே நேம் போர்டு கொடுத்துருக்காங்க. உன்னிக்கொக்கு, சிறு கொக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க வித்து ஸ்கேனோட. அதை நீங்கள் இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த ஃபவுண்டைனில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கொக்கு மட்டுமே தனியாக கொக்குடோட கரெக்டாக திரும்பி பார்க்குதுங்க. செம்மையாக இருக்குது. கொக்கோட காலை மட்டுமா இருக்குல்ல. வாங்க அப்படியே அடுத்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சருகுமான் இருக்கு. அதிக நேரம் தண்ணீருக்குள்ளேயே இருக்க விரும்பும் இந்த வேட்டையாடுபடுகிறது என்னை மறைத்துக்கொள்ள அவ்வப்போது தண்ணீரில் பல நேரம் மூழ்கி இருக்கும். மரங்கள் புதர்களுக்கு பின்னே ஒளிந்து கொள்ளும் கூச்ச சுபாவம் உள்ள குட்டி மான் நான். அதுக்குன்ட்டு இவ்வளவு கூச்சம் ஆகாது. இப்போ நான் எங்கேன்னு தேடுறது, எந்த டொக்குல போய் ஒளிஞ்சிருக்கிறேன்னே தெரியல. இப்போ நீங்க பாக்குறது பட்டாம்பூச்சியோட ஒரு ஸ்பேஸ். இங்க பட்டாம்பூச்சியோட ஸ்பேஸுக்கு க்ளோஸ்டா எதுவுமே இல்லை, நல்லா ஓப்பன்ல தான் கொடுத்துருக்காங்க. நிறைய பூக்களை இங்க வளர்த்துருக்காங்க. இந்த வண்டுகளை தேடி வர்றது, பூக்களை தேடி வர்றது எல்லாமே இங்க பட்டாம்பூச்சிகள் அழகா பறந்துக்கிட்டே தான் இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இது பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதையும் பார்க்கலாம். சிறிய காட்டுப்பகுதியில வசிக்கிற வெளிமான், எண்பது கிலோமீட்டர் வேகத்துல ஓடுற இந்த மான் ஆண்மானத்துல இருந்து கொஞ்சம் விலகியே இருக்கிற ஒரு சின்ன மான் தான் இந்த வெளிமான். வெளிமான்ல ஆண்மான் செமையா இருக்கு. இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெண்மான் தாங்க. மொத்தம் மூன்று மான்கள் இந்த செக்ஷன்ல இருக்கு. வாங்க அடுத்து என்ன இருக்குன்றத பார்க்கலாம். இங்க இந்த சிறுவர் பூங்கா பாத்தீங்கன்னா குழந்தைகள் ரொம்பவே என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. பல ஸ்கூல்ல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி கூட்டிட்டு வருவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்கூல்ல இருந்து வருவாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன் ஸ்கூல்லேருந்து நிறைய குழந்தைங்க வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அது இங்கே பார்க்க முடியுது. இங்கே சில்ட்ரன்ஸ் பார்க்கில் உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு எஜுகேஷன் முக்கியமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேம்ஸை ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த பார்க்கு போனாலும் இதுக்கு ஒரு கியூ எப்பவுமே இருக்கும். இங்கேயும் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. நியூ ஒன்னுன்றதுனால பசங்க செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தைங்க ஜாலியாக விளையாடுறத பார்க்கறதுக்கே ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஸ்டைலில் அவங்களோட லைஃப் ஸ்டைலை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஒரே ஊஞ்சலில் ரெண்டு பேர் மூணு பேர் ஆடுறானுங்க. ஒரே சறுக்கில் நாலு பேர் அட் அ டைமில் சறுக்கிட்டு வரானுங்க. என்னதான் நீங்கள் சிறுவர் பூங்கா கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, உண்மையிலேயே சொல்கிறேன், குழந்தைங்க செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்களையும் நீங்கள் சிறுவர் பூங்கா கூட்டிகிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் கேம்ஸ் வைஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பூங்கால செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க திரும்ப நம்ம என்னென்ன விலங்குகள் இருக்குன்றத அப்படியே பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது தான் இந்த நரி. இந்த இடத்துல இந்த நரி ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த நரி பார்த்தீங்கன்னா விடியற்காலையும் சாயங்கால நேரத்துலையும் மட்டும் வேட்டையாடுற ஒரு சூப்பரான விலங்கு. தாவரம், இறைச்சி இது ரெண்டத்தையுமே அடித்து சாப்பிடக்கூடியது இந்த நரி. தந்திரம், நரியோட தந்திரம் எவனுக்குமே வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நரி தான் இது. நரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாழ்க்கை துணையை தேர்வு செஞ்சு ஒரே கூண்டில் அமைதியாக வாழுற ஒரு அற்புதமான விலங்கு தான் இந்த நரிங்க. இந்த இடத்துல உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க் பக்கத்துலேயே கேஃப்டீரியா இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, பக்கத்துலேயே டாய்லெட்டும் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்க்கும்பொழுது யானையும் யானையோட சின்ன ச குழந்தை யானையும் பார்க்க முடிஞ்சுது. பார்த்தா அது ஒரிஜினல் யானையெல்லாம் இல்லைங்க, அது ஒரு ஸ்டாச்சு தான். உங்களுக்கு அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அங்கே நின்று நீங்கள் செல்ஃபி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். பக்கத்தில் உங்களுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு சின்ன ஒரு ஹோட்டல் இருக்குது, சிற்றுண்டி உணவகம். அதில் சாப்பிட்றதுக்கு ஒரு நாலஞ்சு டேபிள்ஸும் இருக்குது. அதையும் நீங்கள் இங்கே வரும்போது ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு இங்கேருந்து போகலாங்க. இப்போது நீங்கள் பார்க்குறது இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான முயல் கஃபே.
கோலி சோடா.
சோடா ரெண்டு கொடுங்க. ரொம்ப தூரம் நடந்து நடந்து டயர்ட் ஆகிட்டேன், அதனால அப்படியே
கையிலே நசுக்கி ஓடிக்கிற குண்டூரில் சோடா. இந்த கையிலே நசுக்கி ஓடி போனாங்க.
சேஸ். ஓகே வியூவர்ஸ், இங்கே கிண்டி சிறுவர் பூங்கால நடந்து நடந்து பார்க்க தாண்டின உடனே ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷ் ஸ்பேஸ் இருக்குது. இங்கே உங்களுக்கு கோலி சோடா இருக்குது, வாட்டர் கேன்ஸ் இருக்குது, ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. அதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்க கரெக்டாக இங்கே வந்து விளையாடிட்டு டயர்டானாங்கன்னா அவங்களுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படியே சுற்றி காமிச்சு கூப்பிட்டு போகலாங்க. இந்த அட்மாஸ்பியர் உண்மையிலே சூப்பராக இருக்குது. பனை ஓலையில் மேலே புல், கீழே பனை ஓலை. என்னதான் வெயில் அடித்தாலும் சூடு உங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. அடுத்ததாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம இங்கே வந்து பார்க்கும்போது இருக்கிறது ஒரு தாய் யானையோட ஒரு குட்டி யானை. கீழவே உங்களுக்கு சிறுவர் இயற்கை பூங்காவோட ஒரு இமேஜும் கொடுத்துருக்காங்க. இந்த இமேஜை நீங்கள் ஃப்ரண்ட்டில் என்டர் ஆகும்போது நோட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும் இந்த கிண்டின்ற வார்த்தைக்கு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். மயில், குரங்கு, மரங்குத்தி, பாம்பு, மான், கிளி. இந்த கிண்டி சிறுவர் பூங்காவை கூட ஒரு அனிமல்ஸோட தான் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன்லாம் உண்மையிலே ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இப்போ வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். யானையோட கண்ணுக்கு உயிர் வந்தால் அப்படியே ஒரே மிதி தான், வயநாடு யானை மாதிரி ஆட போகுது பாருங்க. ஆஸ்ட்ரிச். ஆஸ்ட்ரிச்சோட நட பார்த்தீங்கன்னா டைனோசர் குட்டி நட மாதிரி தான் இருக்கு. ஆஸ்ட்ரிச் கண்ணு சூப்பராக இருக்குப்பா. சிகப்பு காயின் வருது, பின்னாடியே கருப்பு காயின் வருது. ஆஸ்ட்ரிச் வந்து இந்த இடத்துல ரெண்டு இருக்கு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நடக்கிற ஸ்டைலாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. டைனோசர்ஸ் நடந்து போகும்போது எப்படி இருக்கும், சூப்பராக இருக்குது. டைனோசர்ஸ் பார்க்குற ஒரு சின்ன ஃபீல் உங்களுக்கு இங்கே ஆஸ்ட்ரிச்சை பார்க்கும்போதும் கிடைக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஹைட்டாக இருக்குது, கண்ணு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்குறது சின்ன ஈமு. ஈமு என்னுடைய வசிப்பிடம் காடுகள், புல்வெளிகள், மிதவெப்ப மண்டலங்கள். இரண்டு ஜோடி கண்ணிமைகளை கொண்ட உலகின் இரண்டாவது பெரிய பறவை நான். எனது உணவு பழங்கள், தாவரங்கள், பூச்சிகள். This is Muscovy வாத்து. மஸ்கவி வாத்து நீர்நிலைகளில் இருக்கிறது, காடுகளில் இருக்கிறது. இதோட உணவுன்னு பார்த்தீங்கன்னா ஊர்வன, கரையானு, விதைகள், முட்டுக்கள். நீண்ட கழுத்துள்ள வாத்துகள் மாதிரி இருக்கிறது. பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஓரளவு மீடியமாக தாங்க இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு வான்கோழி மாதிரி தான் இருக்கும். வாங்க அடுத்து என்ன இருக்கிறத பார்க்கலாம். குரங்குகளை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் இது பண்ணுற விளையாட்டுகள் இன்னும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏ கையை விட்டு பிடிங்கிடாதீங்கடா.
என்னதுன்னு பாக்க குனிஞ்சு குனிஞ்சு பாக்க. இப்ப நீ திருப்பி போனா வந்துடும் தெரியுமா? இதோ பாருங்க, அங்க பாருங்க, இன்னொன்னு ஒண்ணு. இவன் கையை இப்படி பிடிக்க புடிச்சிட்டான் கிரில்ல. அவன் கையை பார்த்தோன்னா பிடிக்க போயிடுச்சு.
கொடு.
ம் கையை பொறுத்திருக்கும். ஐயே, போதும்.
ஏ கையை விட்டு பிடிங்கிடாதீங்கடா.
என்னதுன்னு பாக்க குனிஞ்சு குனிஞ்சு பாக்க. என்னமோ என்னத்துக்கு ஒண்ணு ஒருத்தர் புறாண்டி இருப்பாரு. இவன் கையை இப்படி பிடிக்க புடிச்சிட்டான் கிரில்ல. அவன் கையை பார்த்தோன்னா பிடிக்க போயிடுச்சு.
நாட்டுக்குரங்கு சென்டர் ஆஃப் தண்ணியில் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. அதை இங்கே நீங்கள் வரும்போது பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்க இருக்கிறது குகை ஆந்தை. குகை ஆந்தை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஆந்தை தான், ஒரு வெண்ணிற சாம்பல் கலரில் தான் இருக்குது. பட் மேலே இருக்குங்க. அதை இங்கே வரும்போது நீங்களே பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கறது ஆப்பிரிக்க காதல் பறவை. இங்கே கூண்டில் ஒன்று ரெண்டு பறவைகள் தாங்க இருக்குது. இதுக்கு மேலேயே ஆக்சுவலி இன்னொரு கூண்டு இருக்குது. அதுலேயும் சில பறவைகள்லாம் இருக்குது. கீழே கொஞ்சம் கம்மியாக தான் பறவைகள் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இந்திய பெருங்கிளி. இங்கே பெருங்கிளியில் பார்த்தீங்கன்னா மூக்கெல்லாம் சகப்பாக இருக்குது. இங்கே நிறைய கிளிகள் இருக்குது. இதில் பேரும் இருக்குது. இங்கே அமைச்சிருக்கிற இந்த மரமாகட்டும், இந்த குடிலாகட்டும், இந்த கிளிகளுக்கு உண்டான கூண்டாகட்டும் எல்லாமே ரொம்பவே சிறப்பாக இருக்குது. இப்போ வாங்க அடுத்து ஆமை அண்ட் முதலை பார்க்கலாம். ரொம்பவே செக்யூர்டாக வச்சுருக்காங்க இந்த இடத்த. அதையும் நீங்கள் இங்கே வரும்போது பார்க்கலாம். முழுக்க முழுக்க சிசிடிவி கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால் சேஃப்டி வைஸ் ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இப்போது நெக்ஸ்ட் முதலை. உனக்கு வருதாப்பா? அதில் பெரிய முதலை ஒன்று பார்த்தீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு முதலை இருக்குங்க இங்கே. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கருப்பு குளத்தாமை. இந்த குளத்தாமை பார்க்குற விதமே சூப்பராக இருக்குது. இது குளம் குட்டைகள்லாம் வாழக்கூடியது, நட்சத்திராமை மாதிரி கிடையாது. அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது காக்டெயில். ஒரு பெட் மார்க்கெட்டுக்கு போனாலே நிறைய பேர் விரும்பி வாங்க ஆசைப்படுறது இந்த காக்டெயில் தான். இங்கே காக்டெயில் கூண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய காக்டெயில்ஸ் இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை வளர்க்குறதாகட்டும், இதை நம்ம வச்சிருந்தாலே வித்தியாசமாக இருக்கும். பால்கனிலலாம் இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது அடுத்ததாக பார்க்குறது ஆஸ்திரேலியன் பேரட். ஆஸ்திரேலியன் லவ் பேர்ட்ஸில் நிறைய பறவைகள் இருக்குது. பட் ஆனால் இங்கே டபுள் கிரில் போட்டிருக்கிறதுனால நம்மளால் இன்டீரியராக பார்க்க முடியலைங்க. கிளிகள்லாம் பார்த்துட்டு அதை தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு இங்கே திரும்ப பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிறதுக்கு உண்டான இடங்கள்லாம் இருக்குது. ஓய்வெடுக்கும் பகுதி, மெடிக்கல் ரூம் ஆகட்டும், ரியாலிட்டி ஷோ, ஆக்குமெண்ட் ஷோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரைட் ஹேண்ட் சைடு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே கருமந்தி குரங்கு இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சது. அதையும் பார்த்துட்டு இந்த கிரவுண்டுக்கு போகலாங்க. சாம்பல் நிற மந்தி. இந்த குரங்குக்கு வால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. ஃபேஸ் வந்து கருப்பாக தான் இருக்கும். இதோட வேகம் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். போன வருஷம்லாம் வரும்பொழுது இந்த கயிறில் பிடிச்சி தொங்கிக்கிட்டு ஏறிக்கிட்டு பார்க்கறதுக்கே உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ இந்த இடத்துல மொத்தம் மூணு கருமந்திகள் இருக்குது. ஒன்று குட்டி, இன்னும் மற்ற ரெண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர். பட் ஆனால் இப்போ இந்த டைமில் அமைதியாக தாங்க இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த கிளிகள் கருமந்தி குரங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை தாண்டி நீங்கள் வரும்பொழுது இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்பேஸு, பார்க் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து பெரியவங்களும் விளையாடலாம், சின்ன பசங்களும் விளையாடலாம். இந்த இடத்துல நிறைய ஃபன் கேம்ஸ்லாம் இருக்குது, நான் பார்க்கலாம். அந்த பார்க்கில் இருக்கிற பாதி இங்கே இருக்குது. அந்த இடத்துல குழந்தைங்களோட டீச்சர்ஸ் என்ஜாய் பண்ணாங்க. இந்த இடத்துல குழந்தைங்களோட அம்மாக்கள்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம குழந்தைங்க விளையாட்டு விளையாடிட்டோம். நெக்ஸ்ட்டு அடல்ட் விளையாட்டு. நான்லாம் ஆயிரம் யானையை இந்த பக்கம் ஒரு நாலு ரவுண்டு, இந்த பக்கம் நாலு ரவுண்டு சும்மா பிடிச்சி தூக்கி வீசுறவன். இதெல்லாம் எனக்கு ஏமாத்திரம். இப்படி வந்தால் தான் உண்டு. ஐயோ. இந்த சிறுவர் பூங்கால சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆலமரம். இந்த ஆலமரம் விழுதுகள்லாம் இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைங்கள்லாம் இதை பிடிச்சி தொங்கி தொங்கி விளையாடிட்டுலாம் இருக்காங்க. ஆக்சுவலி நாம கூட விளையாடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆக்குமெண்டட் ரியாலிட்டி ஷோ சில்ட்ரனுக்கு பதினஞ்சு ரூபாய், பெரியவர்களுக்கு ஐம்பது ரூபாய். அடுத்ததாக நம்ம இங்கே பார்க்க இருக்கிறது பாம்புகளுக்குண்டான தனி பகுதி. இங்கே கிண்டி சிறுவர் பூங்கா வேற, பக்கத்தில் பாம்பு பண்ணையும் இருக்குங்க. அங்கே உங்களுக்கு நிறைய பாம்புகள் இருக்குது. அதை பார்க்குறவங்க அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். அண்ட் இங்கே நீங்கள் பார்க்குறது பாம்புகளின் இருப்பிடம். விளையாடு பாம்பி விளையாடு பாம்பி. கட்டுடல் மலைப்பாம்பு, மலைக்காடுகள் வனப்பகுதிகளில் வாழக்கூடியது, விஷமற்ற பாம்பு இனம். அப்புறம் என்ன பேச்சு வேண்டியிருக்கு, போங்கிட்டு. பர்மா மலைப்பாம்பு. எக்ஸ்கியூஸ் மீ, எழுந்துருங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இந்திய மலைப்பாம்பு. உண்மையிலேயே இது நல்ல பாம்பு தாங்க. இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா இரவில் சுறுசுறுப்பாகவும் பகலில் ஓய்விலும் இருக்கிற பாம்பா இந்த பாம்பு. இந்த இடத்துல சாரப்பாம்பு நிறையவே இருக்குங்க. இந்த வாவ் கிட்டுறது பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரப்பாம்பு இதை நீங்கள் ஊர்லேயே பார்த்துருக்கலாம், வயலில் நிறைய பார்க்கலாம். இது வந்து அதிகமாக கொத்தாது, ஆனால் காலை சுத்தும். உங்கள் பயிரெல்லாம் காப்பாற்றுறதுக்கு உண்டான ஒரு நல்ல பாம்பு தான் இந்த சாரப்பாம்பு. ஓகே வியூவர்ஸ், இங்கே கிண்டி சிறுவர் பூங்கா பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த செலவு பண்ணி இந்த சிறுவர் பூங்காவை ரெடி பண்ணது உண்மையிலேயே ஒர்த்துன்னு தான் சொல்லணும். டாக்குமெண்டட் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்புகளுக்கு உண்டான செக்ஷன் இருக்குது. ஒரு ஆறு வகையான பாம்பு இருக்குது. எல்லாமே ரொம்பவே பெருசாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. சாரப்பாம்பு ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் இருக்குது. இங்கே ட்ரிங்கிங் வாட்டர் அவைலபிளாக இருக்குது, நம்ம குடிப்போம். சிங்கம் நீர் குடிச்சதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. குடிநீர் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக தான் இருக்குது.
எப்படியும் ஆர்ஓ வாட்டராக தான் இருக்கும். நல்லா நீட்டாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஓகே வியூவர்ஸ், இப்போது இந்த சிறுவர் பூங்காவில் நம்ம எல்லா விலங்கினங்களையும் பார்த்துட்டோம். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு இடத்துல டாய்லெட் வசதி அவைலபிளாக இருக்குது. லேடிஸ், ஜென்ட்ஸ், இங்கே வர ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. குடிநீர் வசதியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு இடங்களில் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் வந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. வாட்டர் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே ஃபவுண்டைன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸில் கொடுத்துருக்காங்க. இது ஈவினிங் க்ளோஸ் பண்ணும்போது பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா கீழே லைட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஒரு காமாக இருக்கிறதுனால வெயில் அதிகமாக இல்லை. நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். நீங்களும் ஃபேமிலியாக உங்கள் குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸு, அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டென் ருபீஸ் தாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த கிண்டி சிறுவர் பூங்காவில் என்னெல்லாம் விலங்குகள் இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா குழந்தைங்களோட எப்படி என்ஜாய் பண்ணலான்றதை எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நிறைய அனிமல்ஸ் இருக்குது. பறவைகள் கூண்டு உண்மையிலேயே சான்ஸே இல்லை, ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆக்குமெண்டட் ஷோ இருக்குது, விழிப்புணர்வு மையம் ஷோ இருக்குது. ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே இந்த கிண்டி சிறுவர் பூங்கால இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.